சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செத்த மிருகங்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கறத பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பிரசங்கி பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். நம்ம இது போன வாரம் நல்லா பார்த்தோம். நம்ம நம்மளுக்கு இருக்கிற ஸ்தானத்தை விட்டுட்டு நாம் வேறொரு ஸ்தானத்திற்கு போகணும்னு முயற்சி செய்தோம் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நம்மளுடைய சுய பலத்தை பிரயோஜனப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த சொற்ப மதியினம் முழுமையாக எல்லாவற்றையும் ஸ்பாயில் பண்ணிடும்னு. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் வந்து எல்லா ஈக்களுமே தேன், நம்ம வந்து பொதுவாக டீயில், நம்ம டீ கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஈக்கள், அதாவது சுகர் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக ஈக்கள் இருக்கிறத பார்க்கலாம். அதில் வந்து சில ஈக்கள் வந்து அந்த டீலையோ காஃபிலையோ விழுந்து செத்து போகிறத நம்ம பார்ப்போம். ஆனால் எல்லா ஈக்களும் விழுந்து செத்து போகிறதில்ல. சில ஈக்கள் சுதாரிச்சு கொண்டு எழுந்து பறந்துடும். அதே போல் இந்த நறுமண தைலம் இருக்குல்ல, அந்த தைலக்காரனுடைய தைல குப்பிக்குள்ள ஒரு ஈ தெரியாமல் போயிடுச்சு. அது வந்து என்ன நோக்கத்தோட, ஒருவேளை பழரச வாசனை வருது, இல்லை ஒரு ம ஒரு பூவாடை வருது, ஏதோ ஒரு காரியத்திற்காக அதை தன்னை சொந்தமாக்கி கொள்ளணும்னு அது போய் விழுந்துடுச்சு. ஆனால் விழுந்த மாத்திரத்தில் இது நமக்கானது இல்லைன்னு ஒருவேளை அந்த ஈ வந்து எழுந்திருந்து பறந்திருக்குமானால் அந்த ஈ போன இடமெல்லாம் என்ன செஞ்சிருக்குன்னா இந்த தைலத்தோடைய வாசனையை சுமந்து கொண்டு போயிருக்கும். தன்னுடைய அந்த ஈயோடைய அந்த தன்மையவே விட்டுட்டு அந்த சென்ட்டோடைய ஃபுல் ஸ்மெல்லையும் தாங்கின ஒரு ஈயாக அது பறந்துருக்கும் இல்லையா? ஒருவேளை ஒரு மூடுத்தனத்துல நம்ம விழுந்துட்டோம்னா, நம்ம சொற்ப மதியினத்துல, ஆஹ் ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்ற நாம சொற்ப மதியினத்துல விழுந்து போயிருக்கலாம். ஆனா விழுந்து போன நாம திரும்பவும் எழுந்திருப்போமானால் அது கர்த்தருக்கு மகிமையாக இருக்கும். நீங்க தாவீது ராஜா வாழ்க்கையில அவர் சொற்ப மதியினத்துல பட்சேபால்கிட்ட விழுந்து போனார். அவருக்கு அவரை பத்தி தேவன் சொல்லும் போது போல சொல்லும் போது ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல, உரியாவுடைய விஷயத்துல அவன் தவறு பண்ணிட்டான், பட்சேபாள் விஷயத்துல அவன் விழுந்து போனான். அதை ஒன்ன தவிர தாவீது கிட்ட வேற எதையுமே தேவனால குறையாக சொல்லவே முடியாது. அந்த உரியா விஷயத்துல பட்சேபாளுடைய கணவராகிய அந்த உரியாவை கொலை செஞ்சா, அந்த என்னைக்கு அந்த நாத்தான் தீர்க்கதரிசி வந்து நீர்தான் அந்த அந்த இந்த காரியத்தை செய்த பொல்லாங்கன் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல தன்னுடைய மதியினம், தன் சொற்ப மதியினத்துல எவ்வளோ பெரிய காரியத்தை நம்ம வந்து தவறு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு உடனே மனம் திரும்புவார் பாருங்களேன். கர்த்தாவே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் என்னை விட்டு எடுபடாதிரும், என்னை மன்னியும்னு உடனே தேவ சமூகத்துல ஒரு வாரம் உபவாசம் இருந்து அந்த பிள்ளைக்காக ஜெபித்தது, பிள்ளை செத்து போனதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட தேவனை விட்டு பின்வாங்காமல் இருந்த ஒரு மனிதன் யாருன்னா தாவீது தான். அவர் நிறைய அவர் அவர் செய்த அந்த தவறுனால அவருடைய மகள் தீனா, அவர் பையன் வந்து அப்சலோம், இப்படி அந்த அந்த குடும்பத்துல எவ்வளவோ பிரச்சனை இருந்தது. ஆனா தான் செய்த தவறை உடனே திருத்தி கொண்டு தேவ சமூகத்துக்கு திரும்பினார். அதற்கப்புறமாக கூட தேவன் தாவீதின் மூலமாக சாலமோன் அபிஷேகம், அதாவது ராஜாவாக்கப்படும் வரைக்கும் தாவீதுடைய ஆயுளை ஆரோக்கியத்தை பாதுகாத்து தாவீதின் குமாரன் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை சொல்லுகிற அளவுக்கு தாவீது நிலை நிற்க பெற்றார். எப்படின்னா தன்னுடைய சொற்ப மதியினத்தை உடனே அதுல இருந்து திரும்பினதுனால இன்னைக்கும் தாவீது ராஜாவுடைய காரியங்களை குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம். தாவீது ஒரு காரியத்துல விழுந்து போனார், ஆனாலும் தாவீது எப்படி கர்த்தருக்காக வாழ்ந்தார் அப்படிங்கிறத நம்ம சங்கீதத்திலையும் அவருடைய அவர் வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கையையும் நம்ம நிறைய தியானத்துல அந்த நன்மையான காரியங்களை உணர்ந்து உணர்ந்து நம்மளுக்குள்ள பலன் கொள்ளுகிறோம் இல்லையா? சொற்ப மனிதனாகி அந்த ஆடு மேய்க்கிறவனை எப்படி தேவன் உண உயர்த்தினார், அந்த கொஞ்சத்துல உண்மையாக இருந்த தாவீதை எப்படி உயர்த்தினார்னு நம்ம எவ்வளவு தூரம் தாவீதை குறித்து நம்ம பேசுகிறோம். ஒருவேளை நாம நம்ம ஸ்தானத்துல இருந்து விழுந்திருப்போம் அப்படின்னா, நான் விழுந்துட்டேன், நான் வந்து இந்த காரியத்துல தவறு பண்ணிட்டேன், நான் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த தவறை மறைக்க மறைக்க மேலும் மேலும் தவறு செய்யாம, ஆமா நான் தப்பு பண்ணேன், ஆமா நான் விழுந்துட்டேன், எசப்பா அந்த மனுஷங்க கையில என்னை ஒப்பு கொடுத்துறாதீங்க, எசப்பா நான் உங்க கரத்துல விழுறேன், என்னை மீட்டுக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு நம்ம கர்த்தர்கிட்ட திரும்பும்போது கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். நம்ம தாவீதுன்னு கூட பார்த்தோம்னா, நான் உரியாவுக்கு எதிராக பாவம் பண்ணிட்டேனே சொல்ல, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். என்னைக்கு நம்ம செய்கிற பாவத்தை கர்த்தருக்கு விரோதமாக செய்தோம் அப்படிங்கிறத நம்ம உணர்றோமோ அப்போ கர்த்தர்கிட்ட திரும்புவோம். மனுஷங்க கிட்ட தான் நான் செஞ்சேன், இவன் கிட்ட தானே செஞ்சேன், அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அவன்கிட்டலாம் அவனுக்கு இதெல்லாம் செய்யறது ஒன்றும் தப்பு கிடையாது, என்ன பேச்சு பேசினா தெரியுமா, எப்படி நடந்தான் தெரியுமா அப்படின்னா நம்ம பாவத்தை நம்ம உணரவே முடியாது. ஆமா, சிறு பிரச்ச பாவமோ பெரிய பாவமோ நாம் அந்த மனுஷர்களுக்கு விரோதமாக செய்யல, நம்ம கர்த்தருக்கு விரோதமாக செய்யறோம்னு திரும்பும்போது அந்த பரிமள தைலத்தை சுமந்த ஈ போகிற இடமெல்லாம் நறுமணம் வீசுவது போல என்னைக்கு நம்ம தப்ப உணர்ந்து நாம மனம் திருமண இருதயத்தோட தேவ சமூகத்துக்கு வருகிறோமோ நம்ம மூலமாக கர்த்தரின் சுகந்த வாசனை எல்லா இடங்களிலும் பரவும். நம்ம கையில தான் எல்லாமே கர்த்தர் வந்து கொடுத்திருக்கிறார். நாம வந்து விழுந்து போகிறதற்கு ஏதுவானவர்கள் தான், ஆனாலும் நம்ம திரும்ப எழு எழும்புவோம். நம்ம எத்தனையோ பரிசுத்தவான்கள் வேதத்துல விழுகிறத பார் பார்த்திருக்கிறோம். ஆனா விழுந்த இடத்திலேயே அவங்க கிடக்காம திரும்ப எழுந்திருந்ததுனாலதான் இன்னைக்கும் அவங்க சாட்சியாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்மளையும் கர்த்தர் சாட்சியாக நிறுத்த முடியும் நாம கர்த்தர்கிட்ட திரும்பும் போது. அந்த கில்ட்டி கான்ஷியஸ்லேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், ஜெபிக்க மாட்டோம், கர்த்தர் சமூகத்துக்கு போக மாட்டோம், வேற எதுலையாவது நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன செய்வோம், அந்த கில்ட்டி கான்ஷியஸை அப்படி உள்ள பத்திரப்படுத்தி வச்சிருப்போம். நீங்க உருளைக்கிழங்க அப்படி பத்திரப்படுத்தி வச்சிருந்தா என்ன ஆகும், கொஞ்ச நாள்ல நாற்றம் எடுக்கும், பயங்கரமா ஸ்மெல் அடிக்கும். அப்படி ஒரு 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 பயங்கர ஒரு வீச்சத்துக்கு அது காரணமாக ஆயிடும். கர்த்தர்கிட்ட திரும்பவும் கர்த்தர் நம்மளை மகிமையாக நறுமணமாக மாற்றுவார். God bless you.